ராஜேந்திரா, இதே நிலைமையில போச்சு கடைசியில காஜா பிடிக்க கூட கையில காசு இல்லாம நீ அலைய போற சொல்லிட்ட.
டேய், வாயை கழுவுடா.
என்ன ராஜேந்திரா?
அடடே, வாங்க வாங்க, என்ன விசேஷம்?
அண்ணாச்சி கொடுத்த வாக்க காப்பாத்தணும்.
கடன்லையும் கையிலையும் சுத்தமா இருக்கிறவ அண்ணாச்சி.
ஞாபகப்படுத்திட்டு சொன்னாரு, புத்திசாலித்தனமா குடுக்கிற வழியப்பார்.
அதான் அந்த வழியை தான் தேடிட்டு இருக்கேன். நீங்களா போயிட்டு வாங்க. ச்சே, இந்த அண்ணாச்சி ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாயா.
நான் சொன்னப்போ நீ புரிஞ்சுக்கல. முதல்ல ஏதாவது செஞ்சு அவர் கடன் அடைக்கிற வழியை பாரு.
சார், சிங்கப்பூர்லேருந்து கால் வந்திருக்கு.
சிங்கப்பூர்ல இருந்தா? ஹலோ
ஹலோ ராஜ், நான் இந்து பேசுறேன்.
ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க?
Oh, I'm fine, thank you.
ஆமா, என் கிளப் மேனேஜருடைய செல் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
நம்ம லாயருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவர் தான் இந்த நம்பர் கொடுத்தார்ல. சாரி ராஜ், சிங்கப்பூர் கிளம்புறப்போ உங்ககிட்ட சொல்ல முடியாம போயிடுச்சு. கோவம் எதுவும் இல்லையே?
ஐயோ, உங்க மேல கோவம் வருமா? சொல்லாம போயிட்டீங்களேன்னு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. அதான் இப்போ ஃபோன் பண்ணிட்டீங்களே.
It's ஆல்ரைட்லா. ராஜ், உங்களோட நிர்வாக திறமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க எப்போ வேணாலும் சிங்கப்பூர் வரலாம். அங்க உங்களுக்கு வேண்டிய வசதி நான் பண்ணி கொடுக்குறேன்.
ரொம்ப thank you madam. நான் முடிஞ்சா வரேன்.
Okay, bye.
கண்ணா, எப்படி படிக்கிற?
அம்மா, கனகா தந்திருக்காங்க.
என்ன சொல்ல, எப்ப வந்த?
வந்து ஒரு வாரம் ஆச்சுக்கா.
கமலி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
இந்தா.
வா கனகா. தனியா வந்து ராம கூட்டிட்டு வரல?
அவன் ஸ்கூல்ல லீவ் கொடுக்க மாட்டாங்களே, அதனால தான் அவனை விட்டுட்டு வந்துட்டேன்.
ம், நல்லா இருக்கேம்மா.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் தலை வாரிட்டு இருப்பீங்க? உள்ள போய் கொஞ்சம் கீறி ஆஞ்சு வைங்க, போங்க.
அண்ணா இல்ல?
ஆ, வெளியில போயிருக்காரு. ராமு நல்லா படிக்கிறனா?
நல்லா படிக்கிறான்.
கனகா, எப்படி இருக்க?
ம்,
உன் புருஷன் கூட இன்னும் நீ அப்படியே தான் இருக்கியா?
இல்ல அண்ணி, நாங்க முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப அந்யோன்யமா இருக்கோம். நான் செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கும் என் மேல இருந்த கோவம் போயிடுச்சு. நாங்க போய் ஒரு ஜோசிக்காரம்மா கிட்ட பரிகாரம் கேட்டுக்கிட்டோம். வர கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி எந்த கையால நான் விளக்க அணைச்சனோ அதை மறுபடியும் ஏத்தி வைக்க போறேன். என் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்க போகுது. இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
இதை கேட்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன் வீட்டுக்காரர் கூட வந்திருக்காரா?
வந்திருக்காரு, அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காரு. பாவம் அண்ணி, பைக்ல இருந்து கீழே விழுந்து அடிபட்டுடுச்சு.
பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டாரா?
ம்.
பெரிய அடி ஒன்றும் இல்லை மாமா. போனில் ப்ராப்ளமா இல்லை தசை பிடிச்சிருக்கான்னு தெரியல. டாக்டர் ஸ்கேன் பண்ணோம், எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லிட்டாரு. கனகா தான் பெருசாக பதறி போயிட்டா. மெட்ராஸில் போன் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
பைக்கை பார்த்து ஓட்டக்கூடாதா மாப்பிள்ள? ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு?
பிரேக் கேபிள் கலந்துருந்துருக்கு மாமா. நானும் சரியாக கவனிக்கல. குழந்தைங்க யாராவது கழட்டி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நேரம் சரியில்லைன்னா எல்லாம் நடக்கும். நாம தான் கவனமாக பார்த்து ஓட்டணும்.
அவருக்கு திருஷ்டி பட்டுடுச்சுப்பா. இங்க வந்து டாக்டர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா போச்சு. எலும்புல எந்த பிரச்சனையும் இல்ல, தசை தான் பிறண்டிருக்கான்.
மாமா அதுக்குள்ளே இவ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி என்னை பயமுறுத்திட்ட.
இனிமேலாவது பார்த்து ஒட்டுங்க மாமா. அக்கா, நான் கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன்.
இரு சீதா, நாங்க இப்ப கிளம்பிடுவோம், அதுக்கப்புறம் போயேன்.
என்னது, உங்களுக்காக தான் நான் கடைக்கே போறேன். எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. இருக்கா?
இருக்கட்டும் சீதா, இன்னொரு நாள் வரும்பொழுது பெருசா விருந்தே கொடுத்துடலாம்.
என்ன நீ அக்காக்கு மாமாக்கு சமையல் செஞ்சு போடணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா?
உங்க ஆசையெல்லாம் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோங்க.
மாமா நாங்கள் புறப்படுறோம். ராமு வேற ஸ்கூல்லேருந்து வந்துடுவான். அது இல்லாமல் எங்கள் வீடு பார்க்க சொல்லியிருக்கேன். கிடச்சிட்டா நாங்களும் இங்கேயே வந்துடுவோம்.
ஏன் இங்கே வரணும்னு திடீர்னு முடிவு பண்ணீங்க?
என் வேலைக்கும் ராமுவோட படிப்புக்கும் மெட்ராஸ் தான் வசதியாக இருக்கும்.
ஆமாப்பா, நம்ம ஏரியாலயே ஒரு நல்ல வீடு இருந்தா சொல்லுங்க.
சொல்கிறேம்மா.
அப்போ நாங்கள் புறப்படுறோம் மாமா.
இந்தாங்க.
என்னமோ போங்க, இருந்து சாப்பிட்டு போக சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
இன்னொரு நாள் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போறோம். வரேன் சீதா, வரேன் சாவித்ரி.
சரிக்கா.
அண்ணி போயிட்டு வரேன். அப்ப வரேன்ப்பா.
வரேன் மாமா.
என்ன நீங்க அவங்க இருக்கிறேன்னு சொன்னா கூட நீங்க இருக்க விட மாட்டீங்க போல இருக்க.
ஆமாக்கா, அண்ணி எப்பவுமே இப்படித்தான்.
உங்க ரெண்டு பேருக்கு அதெல்லாம் புரியாது, உள்ள போங்க.
வா.
மாமா, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னம்மா?
கனகாவும் அவ வீட்டுக்காரரும் சமாதானம் ஆயிட்டாங்க. கனகா தன்னோட தவறு உணர்ந்து வர்ற கார்த்திகை மாசம் 1ஆம் தேதியிலேருந்து சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்க போறாங்க. அதான் அவங்கள அனுப்பி வச்சேன். போற வழியில அப்படியே ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு சினிமாவும் பார்த்துட்டு போங்கன்னு சொன்னேன்.
இதை கேட்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
குட்டி மாமா, இதுல ரெண்டு போடுங்க.
சுட சுட கேட்குறாரா அண்ணா? கொஞ்சம் இருத்தவரு. ஆ இந்தா
அண்ணா ரெண்டு தோசை ஒரு வடை கொடுங்க.
இந்தா அவரை கவனி, அவரை கவனி. இட்லி போதுமா?
இட்லி காரமாக கொடுங்க.
இன்னொன்று சட்னி எங்க? டேய் சுவா, சட்னி இங்க இருக்கு பார்த்துக்கோ.
அண்ணா சாம்பார் கொஞ்சம் கொடுங்க.
என்ன வேணுங்க?
சாம்பார் சாம்பார்.
சாம்பார் ஊத்துப்பா. சாம்பார் சாம்பார் எடுப்பா.
எங்க யாருக்கு?
அவரு போடு, சாம்பார் போடு, சாம்பார் போடு. ஆ போதுமா? வேற என்ன வேணாம்? சரி, வடை இந்தாங்க. ஆ அதான் எடுத்துக்கிறேன். இங்கே இருக்கு பா தோசை வந்து எடுத்து கொடு. வடை ஒன்று கேட்டார், அதையும் ஒன்று கொடு. ரைட்டு, சட்னி போடு. கோபி, அவளெல்லாம் தண்ணி கொடு. ம், ஏன் அப்படி நின்றுட்டு இருக்காள்? உட்காந்து சாப்பிடுங்களேன். ஆ
ஏய், எவன்டா நம்ம பேட்டையில நமக்கு தெரியாம கடை வச்சிருக்கிறது?
ஐயா ஐயா கொஞ்சம் பொறுமையா இருக்கும். கடை என்னதான், என் பேர் சேத்து குட்டிம்பா. நீங்க யாரு?
யோ, யார பார்த்து யாருன்னு கேக்குற?
இவரை பார்த்து யாருன்னு கேட்கறேன்.
என்ன கிண்டலா? மார்க்கெட் மாறினா இந்த ஏரியாவே நடுநடுங்க.
மார்க்கெட் மாதிரின்னா நடுங்கும். சரி, இவர் யாரு?
அண்ணன் தான் மார்க்கெட் மாறி.
நீங்க தான் மார்க்கெட் மாதிரியா? சரி பாருங்க, உங்களுக்கு என்ன வேணும் அது சொல்லுங்க.
யோ ஐயரா, சும்மா பயந்துக்காத. முறைப்படி நம்மளை கவனிச்சுக்கிட்டான்னு வச்சுக்க, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
நம்ம பையன் வருவான், தினம் அவன் கையில 50 ரூபா கொடுத்து வச்சிரு. என்ன
வரோம். நீங்க எப்போ பையன் வந்தாலும் நான் 50 ரூபாய் கொடுத்துட்றேன். ஆனா அந்த கடையை உடச்செல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப பட்டிருக்கேன் நான் ஒரு தரம்.
கரெக்டா நடந்துக்குன்னா நல்லது.
இல்லை, எந்த பிரச்சனையும் வராது. பாருங்க, உங்களுக்கு இப்பவே வேணாலும் இன்னைக்கு வந்ததுக்கு உண்டான 50 ரூபாய் வச்சுக்கோங்க.
ஜானு, உன்ன விவரமான பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி ஏமாளியா இருக்கியே.
என்ன என்னத்தை சொல்றேன்? எனக்கு ஒன்னும் புரியல.
எல்லாம் உன் ஆம்படியா விஷயம்தான். சுத்த அம்மாஜியா இருக்கிறாரே, நாலு வார்த்தை புத்தி சொல்லி அவரை திருத்தப்படாதோ? கிரைண்டர் வாங்கி போட்டா தோசைக்கு அரைக்கலாம், சட்னி அரைக்கலாம், கூடவே வடைக்கும் அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு கொடுக்கற காசு மிச்சமாகுமோ இல்லையோ? அது மட்டும் இல்லை, 4 பேருக்கு மாவு அரைச்சு கொடுத்தா நமக்கு காசு வரும். ஊர் உலகத்துல எவ்வளவோ பேர் கிரைண்டரை வச்சு பொழைச்சுன்னு இருக்கா. இத உன் ஆம்படியாங்கிட்ட சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரே.
அந்த அழுக்கு பிடிச்ச கோபிய ஏன் வேலைக்கு வச்சுட்டு இருக்கேள்? அவன் யாரு? ஆ, விஸ்வா. அவன் பக்கத்துல வந்தாலே பீடி நாத்தம் புடுங்கி திங்கிறது. அவ ரெண்டு பேரும் தண்டம், அவளுக்கு கொடுக்கற சம்பளமும் தண்டம். முதல்ல அவ ரெண்டு பேரையும் வேலையை விட்டு விலக்க சொல்லு. கொதிக்கிற எண்ணெயில தப்பிச்சு எரியிற கொல்லியில விழுந்த மாதிரி உன் ஆம்படியா எல்லாத்தையும் ஏருக்கு மாறா பண்ணிட்டு இருக்கார். என்னைக்குதான் நல்லபடியா பொழைக்க போறாரோ?
எடுத்த உடனே எப்படி அத்தை எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும்? கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரிஞ்சுக்க முடியும்.
எப்ப தெரிஞ்சுக்கிறது? 60 வயசுக்கு அப்புறமா? நான் சொல்றதை கேட்டு அவ ரெண்டு பேரையும் வேலையை விட்டு நிறுத்த சொல்லு.
எப்படி அத்தை முடியும்? கோபின்னா அவர் கூட சின்ன வயசுல இருந்து இருக்கிறவர். விஸ்வா நம்மாத்த குழந்தை மாதிரி. எப்படி அத்தை அவளை நிறுத்த முடியும்?
குழந்தையா குழந்தை பீடி குடிக்க தெரியறதோன்னோ? உன் ஆம்படியான நினைச்சாதாண்டி எனக்கு பயமா இருக்கு. உன் நகையெல்லாம் வித்து அழிச்ச மாதிரி கடையும் கெடுத்து மூடிடுவானோன்னு தோன்றது.
என்னத்த இப்படி பயமுத்துறேன்? இப்போ என்ன பண்றது?
நான் சொல்றபடி கேட்க சொல்லு, எல்லாம் சரியா வந்துரும். உன் ஆம்படியானே நடராஜ் மாமா கிட்ட ஒரு 25,000 ரூபாய் பணம் கேட்க சொல்லு. இனிமே கடையில நீதான் உட்காரணும். உன் ஆம்படியான உட்கார வச்ச கடைய மூடிட்டு நம்ம குடும்பத்தோட காசிக்கு போக வேண்டியதுதான். என்ன சொல்ற? என்னடி அம்மா யோசனை பண்ற?
சரி அத்தை, இனிமே கடையில நானே உட்காந்து வியாபாரத்தை பாத்துக்கிறேன்.
சரி, போய் எண்ணெய் எடுத்துட்டு வா, நான் திரிய போடுறேன் குடு.
9 ரூபாய் 50 பைசா கொடுப்பா.
காசு இல்லைண்ணே, 2 நாளாக சாப்பிடல, அதான் பசியாக இருக்கேன்னு சாப்பிட்டேன்.
கையில காசு இல்லையா? காசு இல்லாம உன்னை யார் யார் சாப்பிட சொன்னது?
ஏய் ஏய் கோபி கோபி, என்ன இது ரகட நீ ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்க?
என்ன பாரு குட்டி, கையில காசு இல்லாம சாப்பிட்டுட்டு ஓடுறான்.
ஏய், நான் பசின்னு சொன்னு பசியோட கொடுமை என்ன உனக்கு எனக்கும் தெரியாதா? பாவம் அவன் கையில பணம் வரும்போது கொடுத்துட்டு போறான். ஏப்பா அப்புறம் கொண்டு வந்து கொடுத்துருவியா?
ஆ கொடுத்துறேங்க.
நான் இங்கே தான் இருப்பேன். ஆ போ போ.
ஆ ஆ
இங்க போதுமா இல்லை ஏதாவது 2 இட்லி போட்டுக்கிறியா என்ன?
ஆ போதுங்க.
ஆ போ போ.
பசியோட வரவாள்ல திட்டப்படாதடா. ஏ விஸ்வா, இந்த கல்லாலேருந்து ஒரு 300 ரூபாய் இல்லை ஒரு 500 ரூபாவா எடுத்துன்னு போய் அந்த மளிகை கடைக்காரங்கிட்ட கொடுத்துருப்பான்.
ஆ மாமா,
அவன் 2 நாளாக பாக்கின்னு அவன். இது எதுக்குடா?
இன்னைக்கு நல்ல வியாபாரம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா.
அப்படியா? இன்னொரு தடவை ஒரு தரம் தான் வருமா? போ. ஐயோ, சட்னி தான் இந்தாங்க,
விஸ்வா, இந்த வேலை நீயே செஞ்சுட்டு இருக்க, நான் பாத்துக்கிறேன். நீ குட்டிக்கு உதவியாரு.
அப்பா, நம்ம கணக்குல ஒரு 22 ரூபா ஏத்திக்கப்பா.
தாராளமாக ஏற்றிக்கலாம். ஏற்கனவே ஒரு 28 ரூபாய் இருக்கு.
என்னப்பா?
இல்லை இல்லை, அதான் மொத்தமாக அப்புறம் 50 ரூபா கொடுத்துருங்கன்ற.
சரி கொடுத்துறப்பா கொடுத்துறப்பா கொடுத்துறப்பா.
சரி சரி. என்னடா மாவு பத்துமாடா?
போதும் மாமா, ஒன்றும் சொல்லிக்கிறோம்.
இந்த ஒரே ஒன்று பார்த்துடலாம், அதை அப்புறம் பாருங்க. ஆ பெரியவரா வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கலா? ஆத்திரலாம் சௌக்கியமா?
ஏதோ இருக்கேன். ஒரு மாசமா வேலை வெட்டி இல்லை, வீட்டில் புள்ள குட்டிங்க பட்னியாக கிடக்கு.
கஷ்டம்னா என்கிட்ட வந்து சொல்லப்படாதா? ஏன் அப்படி? ஏதாவது ஆற்றுக்கு எடுத்துன்னு போறீங்களா? விஸ்வா, வடை இட்லி தோசை எல்லாம் பார்சல் பண்ணி பெரியவர் கொடு. ஆ போ, இருங்க வாங்கிட்டு போங்க. கூச்சப்படாதீங்க, என்கிட்ட கேளுங்க. ஆ ஏ அவருக்கு சட்னி போடு. இந்தா பெரியவரே இந்தாங்க.
ரொம்ப நன்றி குட்டி.
நன்றி எல்லாம் சொல்லாதீங்க, குடும்பத்தை பட்டினி போடாதீங்க, அதுதான் முக்கியம். ஆ போட்டோம். ஆ ஆ சொல்லிட்டா அவருக்கு.
10 ரூபா 50 காசு மாமா, மீதி 50 காசு.
டேய் நீங்கள் போங்க சார்.
சரி,
பேஷ், இந்த மாதிரி போச்சுன்னா நாம ரெண்டு பேருமே அடுத்த கடைக்கு போய் கையேந்த வேண்டியதுதான். அத்தைக்கு தெரிஞ்சது பிச்சிருவாங்க.
அத்தை கிடக்குற அத்தை என்ன பெரிய அத்தை? ஏண்டா ஒரு மனுஷன் பாவம் குடும்பத்தோட கஷ்டப்படுறானும் போது நான் பார்த்து சும்மா இருக்க முடியுமா? தர்மம் தலை காக்கும்னு பெரியவா சொல்லியிருக்கா.
அதே பெரியவங்க தான் ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும், தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம்னு சொல்லியிருக்காங்க.
நான் சொன்னதான் அவ முதல்ல சொல்லியிருப்பா. நீ வேலையை கவனி. நீ என்னடா அப்போ வெய்ய மூட எதுக்கு தொட்டு பார்த்துட்டு இருக்க?
தேவையில்ல மாமா.
ஜானு, ஏம்மா வாசலையே நின்னுட்டு இருக்கே? உன் ஆத்துக்காரர் வந்துருவார், உள்ள வாம்மா.
வியாபார நேரத்துக்கு முடிஞ்சிருக்குமே அத்தை.
நீ வா, வந்து உட்காரு. இத பாரு ஜானு, இது என்ன கவர்மெண்ட் உத்தியோகமா? சொன்ன நேரத்துக்கு வரத்துக்கு? வியாபாரம் முன்ன பின்னதான் இருக்கும்.
என்னண்ணா இன்னைக்கு இவ்ளோ நாளி?
என்ன நீ எல்லாத்தையும் வித்துட்டு வரணுமா? மீதி வைக்க கூடாத. என்ன பாக்குற? ஒண்ணும் கிடையாது.
அத்தை, இன்னைக்கு நல்ல வியாபாரம், ஒண்ணு விடாம எல்லாத்தையும் வித்துட்டு வந்துட்டார்.
பரவாயில்லையே. அது ஒண்ணும் இல்ல ஜானு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோ இல்லையோ எல்லாரும் வெஜிடேரியன் சாப்பிடுவா, அதான் வித்துட்டு வந்திருக்கார்.
அதான் எங்க என்ன பாராட்டுறோன்னு நினைச்சிட்டேன். போங்க.
வாங்கோ.
ஆமா. ம் பாப்படா. ம் எடுங்க. ம் ம்
ஏன்னா பணம் எவ்வளவு வந்தது?
ம் இன்னைக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு வித்துருக்கோம்.
பரவாயில்லையே, மாப்பிள்ளை சமத்தா வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்கார்.
ஏன்னா பணத்தை கொடுங்க.
ஆ இந்தா, இதுல 500 ரூபாய் மளிகை பாக்கி கொடுத்துட்டேன். மிச்சம் 800 ரூபாய் இருக்கும்.
800? மீதி 700 எங்கே?
அது சில பேர் பாவம் கடன் சொல்லி சாப்பிட்டு போயிருக்கா. அவளுக்கு நான் கடனாக கொடுத்துருக்கேன். பரவாயில்ல, சம்பளம் வந்த உடனே திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கா.
நினைச்சேன், இதுக்குதான் நான் தலை தலையா அடிச்சுட்டேன். உன் ஆம்படியானுக்கு சாமர்த்தியம் பத்தாது, வியாபாரத்தை உருப்படியா பார்க்க மாட்டார்னு உன்னாண்ட சொன்னதுக்கு நீ என் மேல கோவிச்சுண்ட. இப்ப பாத்தியோன்னா 700 ரூபாவை தண்டமா அழுதுட்டு வந்திருக்கார். இதெல்லாம் உருப்படணும்னு எனக்கு தெரியல.
நீங்க லோகத்துல ஏதாவது உருப்பிடும்னு நினைச்சதுண்டோ?
ஏன்னா
பின்ன பாரு, என்ன எப்ப பாரு என்ன அசடுன்னு நினைச்சிருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன ஒண்ணுமே தெரியாதா? ஏதோ பாவம் கஷ்டப்படுறவா கடன்னு கேட்டா நான் கொடுத்துருக்கேன். சம்பளம் வந்த உடனே திருப்பி கொடுத்துட்டு போறா. 700 ரூபாய்க்கோசரம் ஊரை விட்டே ஓடி போறாளா? நம்ம கூட தான் கஷ்டம்னு போது ராமையர் மாமா உதவினார். நம்ம என்ன ஊரை விட்டு ஓட்டோமா? நீங்க மனுஷால நம்பணும்.
அப்படியே நம்பிண்டு இருங்கோ. இன்னைக்கு 700 போச்சு, நாளைக்கு 7000 போச்சுன்னா அப்புறம் தோல்ல இருக்கிற துண்டை எடுத்து தலையில போட்டுண்டு போக வேண்டியதுதான். இத பாரடி அம்மா ஜானு, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. நீ ஆச்சி உன் ஆம்படியா ஆச்சி. காத்தால ட்ரெயினை புடிச்சு நான் காசிக்கு போறேன்.
உங்க சௌகரியத்துக்கெல்லாம் காசிக்கு ட்ரெயின் விட மாட்டா.
ஸ்டேஷன்ல காத்திருந்து எப்ப ட்ரெயின் வருதோ அப்ப போறேன்.
ம் போங்க, தாராளமா போங்க. யாரும் ஒன்றும் பெருசா வருத்தப்பட்டுற மாட்டா.
ஏன்னா அத்தை ஏதோ பேசிட்டு போறா, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க.
அத்தை ஏதோ ஒன்றும் சொல்லம்மா, திட்டவட்டமா சொல்றா எனக்கு மூளை இல்லைன்ட்டு.
சரி விடுங்க, சாப்பிடுவாங்கோ.
எனக்கு ஒன்றும் சாப்பாடுலாம் வேண்டாம்.
நேக்கு பசிக்கிறது, நான் உங்களுக்காக காத்துட்டு இருந்தேன்.
யார் காத்திருக்க சொன்னா? நான் ஒன்றும் காத்திருக்க சொல்லியே. உங்க அத்தை இருக்காளோன்னு சேர்ந்து சாப்பிட்டு நிம்மதியா தூங்கு எல்லாரும்.
சரி சரி விடுங்க, முகத்தை அலம்பிடுவாங்க, டென்ஷன் குறையும்.
இந்த பாரு, நீங்க ரெண்டு பேரும் என்ன ரொம்ப வெறுப்பேத்துறேன். எனக்கு அப்புறம் கோவம் வந்துடுத்துனா நான் அதான் அதான் அவ்வளோதான். என்ன காரணம் காட்டி யாரும் பட்டினி கிடக்க வேண்டாம். சாப்பிடணுங்கிறவா சாப்பிடலாம்.